வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து ஐம்பதாவது தலைப்பு முயற்சியும் பயிற்சியும். உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். வெற்றிகரமான பொது வாழ்க்கைக்கு இன்றியமையாத தேவை சகிப்புத்தன்மையே ஆகும். அமைப்பின் நலன்களுக்காக, அமைப்பின் பொது இலக்கை எட்டுவதற்காக அமைப்பால் வரையறுக்கப்பட்ட பொது ஒழுங்குகளை பின்பற்றும் போது களப்பணியாற்றும் ஒவ்வொருவரும் பல்வேறு சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய நெருக்கடிகள் எழும். அவ்வாறான சவால்களை எதிர்கொள்வதற்கும் வெற்றிகரமாக முன்னோக்கி பயணத்தை தொடர்வதற்கும் போதிய சகிப்புத்தன்மை தேவையாகும். அமைப்பின் நலன்களுக்காகவும் மக்களின் நலன்களுக்காகவும் பணியாற்றும் போது தன்னுரிமைக்கும் தன் மதிப்புக்கும் பாதிப்புகள் நேரலாம். அதாவது தன்மானத்திற்கு இழுக்கு விளையலாம். களப்பணியாற்றும் ஒவ்வொருவருக்கும் அவர்களின் பங்களிப்புக்கேற்ற பயனை நுகர்வது அவரவருக்கான தன்னுரிமையாகும். தடைகளின்றி, அச்சுறுத்தல் மற்றும் வற்புறுத்தல் போன்ற அழுத்தங்களின்றி முடிவுகள் எடுப்பதும் கருத்துகள் கூறுவதும் ஒருவரின் தன்னுரிமையே ஆகும். அமைப்பின் நலன்களுக்காக பொது ஒழுங்கை பின்பற்றும் சூழலில் இத்தகைய தன்னுரிமையை விட்டு கொடுக்கவோ முற்றிலும் இழக்கவோ நேரலாம். சிந்தனை மற்றும் செயல் போன்ற தளங்களில் செலுத்தும் பங்களிப்புக்கேற்ற பயனை நுகர இயலாமல் போகலாம். உரிய பதவியோ பாராட்டோ கிட்டாமல் கூட போகலாம். மேலும் எந்த ஒன்றிலும் விருப்பம் போல் முடிவுகளை எடுக்கவோ கருத்துக்களை சொல்லவோ இயலாத நிலை கூட ஏற்படலாம். உடன்பாடு இல்லாத முடிவாக இருந்தாலும் அமைப்பின் முடிவுக்கு கட்டுப்பட வேண்டிய நெருக்கடிகள் எழலாம். அமைப்புக்கு மாறாக அல்லது எதிராக கருத்து சொல்ல வேண்டிய சூழலிலும் அவ்வாறு சொல்ல இயலாத சிக்கல்கள் உருவாகலாம். விருப்பம் போல் முடிவுகள் எடுப்பதோ கருத்துக்கள் கூறுவதோ அமைப்பின் நலன்கள் மற்றும் பொது ஒழுங்குகளை பாதிக்கும் என்கிற அடிப்படையில் தான் ஒருவரின் தன்னுரிமைக்கு பாதிப்பு நேரும் நிலை உருவாகிறது. இத்தகைய பாதிப்புகளால் கடும் மன உளைச்சல் உருவாகலாம். அரும்பாடுபட்டாலும் உரிய அங்கீகாரம் கிட்டாத போது, எந்த ஒன்றிலும் தன்னிச்சையாக முடிவெடுக்கவோ கருத்து சொல்லவோ இயலாத போது களப்பணியாற்றுவோர் இவ்வாறான மன அழுத்தத்திற்கு ஆளாவது தவிர்க்க இயலாததே ஆகும். அத்துடன் உழைக்காதவர்கள் தமது தகுதிக்கு மீறிய அங்கீகாரத்தை பெறுகிற போது, பெரும் பயன்களை நுகர்கிற போது இன்னும் கூடுதலான மன அழுத்தத்திற்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாக நேரும். இவற்றை சகித்துக் கொள்வதும் பொது ஒழுங்கை பின்பற்றுவதும் தான் வெற்றிகரமான பொது வாழ்க்கையாக அமையும். அதாவது அமைப்பின் பொது ஒழுங்கை பாதுகாப்பதற்காக, பொது நலன்களை பேணுவதற்காக களப்பணியாற்றும் ஒவ்வொருவரும் தமக்கான தன்னுரிமையை விட்டு கொடுப்பது அல்லது இழப்பது என்பது சகித்துக் கொள்வதாகும்.
சகித்து கொள்வது என்பது எது நடந்தாலும் எதை இழந்தாலும் அவற்றை அப்படியே இயலாமையால் ஏற்றுக்கொள்வது என்றாகாது. பொது நலன்களுக்காக, பொது ஒழுங்கிற்காக தன்னை அவற்றுக்கேற்ப தகவமைத்துக் கொள்ளுதல் அல்லது நெறிப்படுத்திக் கொள்ளுதல் என்றே புரிந்து கொள்ள வேண்டும். உழைப்புக்கேற்ற உரிய பயன் நுகர்வு இல்லையெனினும், தகுதிக்கேற்ற உரிய ஏற்பிசைவு இல்லையெனினும், தன்னிச்சையாக முடிவெடுக்கவும் கருத்து சொல்லவும் கூடிய வகையிலான உரிய விடுதலை உணர்வு இல்லையெனினும், அமைப்பின் நலன்களுக்காக, மக்களின் நலன்களுக்காக, பொது ஒழுங்கின் பாதுகாப்புக்காக அவற்றை ஏற்றுக்கொள்வதும், அவ்வாறு ஏற்றுக்கொள்வதால் விளையும் மன வலிகளை பொறுத்து கொள்வதும் தான் சகிப்புத்தன்மையாகும். அமைப்பு வேறு தான் வேறு என்று அமைப்பிலிருந்து தன்னை விலக்கி பார்க்கும்போது அமைப்பின் நலன்களையும் தன்னுடைய நலன்களையும் வேறு வேறாக காணவே நேரும். இத்தகைய பார்வையும் அணுகுமுறையும் கொண்டோருக்கு தன் உரிமையானது பாதிக்கும் சூழலில் கடுமையான மன அழுத்தங்களும் உளைச்சல்களும் உருவாகும். அமைப்பின் நலனே தன்னுடைய நலன் என்று கருதும் பரந்த பார்வையும் அணுகுமுறையும் கொண்டோருக்கு அத்தகைய பாதிப்புகள் எத்தகைய தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. அதாவது மன அழுத்தங்களோ உளைச்சல்களோ நேராது. தன்னால் உரிய பயனை நுகர இயலவில்லையே, விருப்பம் போல் சிந்திக்கவும் செயல்படவும் இயலவில்லையே, தனக்கான முன்னுரிமைகள் யாவும் பாதிக்கப்படுகின்றனவே என்று தனிப்பட்ட முறையில் தனக்கு இழப்பு ஏற்பட்டதாக ஒருவர் எண்ணும்போது அமைப்பு நலன்களை பொருட்படுத்தாமல் தன்னுடைய நலன்களையே முதன்மையானவையாக கருதும் போது கடும் மனவலிகள் அவரை வதைக்கவே செய்யும். அவற்றை பொறுத்து கொள்ளும் பண்பே சகிப்புத்தன்மையாகும். அமைப்புக்கான பொது ஒழுங்கை பின்பற்றும் நிலையில் தனிப்பட்ட முறையில் தனக்கு நேரும் பாதிப்புகளை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாத உயரிய மனநிலையை எட்டுகிற போது மனவலிகளுக்கு இடம் இருக்காது, சகிப்புத்தன்மைக்கும் தேவை இருக்காது. அமைப்பாக்க நடவடிக்கையில் களப்பணியாற்றும் ஒருவரின் தன்னுரிமை பாதிக்கும் நிலை நேருவதைப் போலவே அவரது தன்மதிப்பும் பாதிக்கப்படலாம். தன் மதிப்புக்கு பங்கம் நேருவதை எவராலும் ஏற்றுக்கொள்ளவே இயலாது. அதனை சகித்து கொள்ளவும் முடியாது. அமைப்பின் நலன்களுக்காக ஒருவர் தன் மதிப்பை இழந்து களப்பணியாற்றுவது அவ்வளவு எளிதான ஒன்றல்ல. எனினும் அமைப்பின் நலன்களையும் அதன் பொது ஒழுங்குகளையும் முதன்மையானவையாக கருதும் போது தனக்குரிய தன் மதிப்பை காட்டிலும் அமைப்புக்குரிய தன்மதிப்பே மேலானதாக விளங்கும். அமைப்பின் மீதான மதிப்பீடுகளை மென்மேலும் உயர்த்துவதற்காகவும் அவற்றுக்கு பாதிப்பு நேராத வகையில் பாதுகாப்பதற்காகவும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளும் ஒருவருக்கு தனது பணிக்குரிய களத்தில் தன் மதிப்பை இழக்கும் நிலை ஏற்பட்டாலும் அவருக்கு அது ஒரு பொருட்டாக அமையாது. அதாவது அத்தகையதோருக்கு தன் மதிப்பை விட அமைப்பின் மதிப்பே மேலானது. அமைப்பின் மதிப்பை விட அவ்வமைப்பை சார்ந்த மக்களின் மதிப்பே உயர்வானது. தன்னை விட தான் சார்ந்த அமைப்பையும் அவ்வமைப்பு சார்ந்த மக்களையும் நேசிப்போருக்கு தன் மதிப்பு ஒரு பொருட்டே அல்ல.
தன்னை பற்றி தானே உருவாக்கி வைத்துள்ள உண்மை மதிப்பீடுகளையும் பிம்பங்களையும் இணைத்தே தனக்குரிய தன் மதிப்பாக கருதுவோர் எந்த நிலையிலும் எதற்காகவும் அதனை விட்டு கொடுக்க விரும்புவதில்லை. அதாவது பிம்பங்கள் என்னும் போலி மதிப்பீடுகளையே அவர்களால் இழக்க இயலாது. இல்லாததை இருப்பதாகவும், இருப்பதை இல்லாததாகவும், தெரியாததை தெரிந்ததாகவும், தெரிந்ததை தெரியாததாகவும் காட்டிக்கொள்வது பிம்பங்களால் ஆன போலி மதிப்பீடுகளேயாகும். இத்தகைய போலி மதிப்பீடுகளையும் தன் மதிப்பாக கருதுவோர் அவற்றை உண்மை என காட்டிக்கொள்வதிலேயே குறியாக இருக்க நேரிடும். இதில் சிறு கீறல் ஏற்படுவதையும் அத்தகையோரால் சகித்து கொள்ளவே இயலாது. ஒருவரின் உண்மையான தன்மதிப்பு அவரின் சிந்தனை மற்றும் செயல் ஆகியவற்றிலிருந்தே தீர்மானிக்கப்படும். நேர்மறையான நற்சிந்தனை மற்றும் நற்செயல் போன்ற நல்லொழுக்கமே தன் மதிப்புக்கான உண்மை மதிப்பீடுகளாகும். நேர்மை, வாய்மை, தூய்மை போன்ற நல்லொழுக்கங்களால் விளையும் உண்மை மதிப்பீடுகளுக்கு களங்கம் நேருகிற போது அதனை தாங்கிக் கொள்வது அவ்வளவு எளிதான ஒன்றல்ல. எனினும் அமைப்பாக்க நடவடிக்கையில் அல்லது பொது வாழ்க்கையில் உண்மை மதிப்பீடுகளாலான தன் மதிப்புக்கு ஊறு நேரும் போதும் அமைப்பின் நலன்களுக்காக, பொது ஒழுங்கிற்காக அதனை சகித்து கொள்ள வேண்டியது தவிர்க்க இயலாத தேவையாகும். பட்டம், பதவி, அதிகாரம், புகழ், செல்வம் போன்றவற்றால் உண்மை மதிப்பீடுகள் மட்டுமின்றி போலி மதிப்பீடுகளும் உருவாகும். இத்தகைய போலி மதிப்பீடுகள் பெரும்பாலும் உணர்ச்சிகளால் கட்டமைக்கப்பெற்றவையே ஆகும். இவற்றை சீண்டுவது பெரும் சீற்றத்தை உருவாக்கும். பொதுவாக இத்தகைய போலி மதிப்பீடுகளால் ஆன தன் மதிப்பை பெரிதிலும் பெரிதாய் கருதுவோர் அமைப்பின் நலன்களுக்காக ஒருபோதும் அதனை இழக்க உடன்படுவதற்கு வாய்ப்பில்லை. பொது வாழ்வில் இத்தகைய உணர்ச்சி போக்குகள் சகிப்புத்தன்மைக்கு இடமளிக்காது. சகிப்புத்தன்மை என்னும் பெயரால் தன் மதிப்பை அல்லது தன்மானத்தை இழந்தேயாக வேண்டும் என்பதில்லை. மக்களை அமைப்பாக்குவதற்கு, அரசியல் படுத்துவதற்கு, அவ்வமைப்பை வளர்த்தெடுப்பதற்கு, வலுப்படுத்துவதற்கு தன் மதிப்பை விட்டுக் கொடுப்பதற்கும் இழப்பதற்கும் முன்வர வேண்டும். அதிலும் உண்மை மதிப்பீடுகளாலான தன் மதிப்பையும் இழக்கிற நிலை நேர்ந்தால் அதனை ஏற்றுக்கொள்ளும் பக்குவமே சகிப்புத்தன்மையாகும். போலி மதிப்பீடுகளாலான தன் மதிப்பு என்னும் வரட்டு கௌரவத்தை இழப்பதால் ஏற்படும் மன அழுத்தம் மற்றும் மன உளைச்சல்களை முற்றிலும் உதறி எறிய வேண்டும். போலி மதிப்பீடுகளை போலி என ஒப்புக்கொள்வதுதான் வரட்டு கௌரவத்தை உதறுவதற்கும் மன உளைச்சல்களை தவிர்ப்பதற்கும் ஏதுவாக அமையும். உண்மை மதிப்பீடுகளாலான உயரிய தன்மதிப்பை அல்லது உண்மை கௌரவத்தை பாதிக்கும் வகையிலான நெருக்கடிகளை எதிர்கொள்ள வேண்டியதும் அவற்றை பொறுத்து கொண்டு வெற்றிகரமாக பயணத்தை மேற்கொள்ள வேண்டியதும் அமைப்பாக்க நடவடிக்கையில் மிகவும் இன்றியமையாத தேவையாகும்.
போலி மதிப்பீடுகளால் ஆன வரட்டு கௌரவத்தையே இழக்க இயலாதவர்களால் உண்மை மதிப்பீடுகளால் ஆன உயரிய தன்மதிப்பை எவ்வாறு விட்டு கொடுக்க இயலும்? அவ்வாறு அதனை இழக்கும் நிலையில் ஏற்படும் பாதிப்புகளை எவ்வாறு சகித்து கொள்ள இயலும்? எனினும் போலி மதிப்பீடுகளை உதரவும் உண்மை மதிப்பீடுகளுக்கு நேரும் பாதிப்புகளை தாங்கிக் கொள்ளவும் களப்பணியாளர்கள் தம்மை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அமைப்பாக்க நடவடிக்கையின் போது மேலும் பல்வேறு வகையிலான அவமதிப்புகள் நேரலாம். வயது மூப்பு, பணி மூப்பு, உடல் உழைப்பு, அறிவு சார்ந்த தளங்களில் ஆற்றும் பங்களிப்பு போன்றவற்றிற்கு அமைப்பில் உரிய மதிப்பு அல்லது உரிய அங்கீகாரம் என்னும் ஏற்பிசைவு கிட்டாத நிலை கூட உருவாகலாம். இவ்வாறான அவமதிப்புகளை சகித்துக் கொள்வது மிகவும் கடினமானதேயாகும். ஆயினும் மக்களின் நலன்களுக்காக, அமைப்பின் பொது ஒழுங்கிற்காக அவற்றை சகித்துக் கொள்வதும் அமைப்பின் சட்ட வழியில் அவற்றிற்கு தீர்வு காண்பதும் களப்பணியாளர்களின் கடமையாகும். இத்தகைய அவமதிப்புகள் மட்டுமின்றி ஆதாரமில்லாத அப்பட்டமான அவதூறுகளையும் எதிர்கொள்ள நேரலாம். உண்மை மதிப்பீடுகளால் ஆன தன் மதிப்பை சிதைக்கும் வகையிலான அவதூறுகளை எவ்வகையிலும் சகித்து கொள்ளவே இயலாது. எனினும் அமைப்பின் நலன் கருதி அத்தகைய அவதூறுகளை உள்வாங்கவோ அவற்றுக்கு எதிர்வினையாற்றவோ முயற்சிக்காமல் முற்றிலும் புறந்தள்ள வேண்டியது இன்றியமையாததாகும். அவமதிப்புகளாலும் அவதூறுகளாலும் ஒருவரின் தன் மதிப்பு பாதிக்கும் நிலையில் பொது வாழ்க்கையில் தீவிரமாக ஈடுபட இயலாத நிலை ஏற்படும். எனினும் அமைப்பின் நலன்களுக்காக அவற்றை சகித்து கொள்ளும் முயற்சியும் பயிற்சியும் களப்பணியாற்றும் ஒவ்வொருவருக்கும் தேவை. சகித்து கொள்வது என்பதற்கு மன அழுத்தங்களையும் உளைச்சல்களையும் வெடித்து விடாமல் கட்டுப்படுத்தி அமுக்கி வைத்திருப்பது என்று பொருளாகாது. அவை மனத்தை ஆக்கிரமிப்பு செய்யவோ ஆதிக்கம் செய்யவோ அனுமதிக்காமல் அவற்றை தடுக்கவோ அல்லது தவிர்க்கவோ வேண்டும். ஒருவரின் தன் உரிமைக்கும் தன் மதிப்புக்கும் பாதிப்புகள் நேரும்போது ஏற்படும் மன உளைச்சல்களுக்கு நெஞ்சில் நிலையான இடமளித்து விடக்கூடாது. நெஞ்சில் அவை எத்தகைய தாக்குதலை செய்தாலும் எத்தகைய வலிகளை ஏற்படுத்தினாலும் அவற்றை அவ்வப்போது புறந்தள்ள வேண்டும். நெஞ்சில் நீடிக்கவோ நிலைக்க விடவோ கூடாது. அதற்கு நல்லெண்ணங்களையும் நல்லொழுக்கங்களையும் மாற்றாக உள்வாங்க வேண்டும். நேர்மறையான தகவல்களை உள்வாங்குவதும் நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்து கொள்வதும் நேர்மறையான அணுகுமுறைகளை கையாள்வதும் போன்ற முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இது ஒரு கடுமையான முயற்சியாகும். இம்முயற்சியை மேற்கொள்ளாமல் எதிர்மறை போக்குகளிலிருந்து விடுபடவே இயலாது. பாதிப்புகள் எப்போதும் எதிர்மறை சிந்தனைகளையே எதிர்மறை அணுகுமுறைகளையே உருவாக்கும். அமைப்பாக்க நடவடிக்கையில் இத்தகைய எதிர்மறை போக்குகளிலிருந்து விடுபட நேர்மறை போக்குகளை உள்வாங்க வேண்டும். அமைப்புக்காகவே மக்களுக்காகவே தன் உரிமையையும் தன் மதிப்பையும் விட்டு கொடுக்கிறோம் என்கிற கருத்தை உள்வாங்குவதுதான் நேர்மறை சிந்தனைக்குரிய முயற்சியாகும்.
தனிப்பட்ட முறையில் தன்னுடைய நலன்களுக்காக அவ்வாறு தனது உரிமை மற்றும் தனது மதிப்பு ஆகியவற்றை விட்டு கொடுப்பதுதான் கீழான அணுகுமுறையாகும். பொது நலன்களுக்காக விட்டு கொடுப்பது, பொறுத்து கொள்வது மிகவும் உயர்வான அணுகுமுறையே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அமைப்புக்காக தன் உரிமை, தன் மதிப்பு ஆகியவற்றை பாதிக்க அனுமதிப்பதும் அல்லது இழந்திட ஒப்புக்கொள்வதும் ஒரு வகையில் ஈகமேயாகும். இவ்வாறான ஈகத்தை செய்திட முனைவதும் ஒரு வகையான முயற்சியே ஆகும். தனது நலன்களை விட அமைப்பின் நலன்களே முதன்மையானது என்பதை முழுமையாக மனம் ஒப்புக்கொள்ளுகிற வரையில் மீண்டும் மீண்டும் அவ்வெண்ணத்தை நெஞ்சில் வாங்குவதும் நீடிக்கச் செய்வதும் அதற்கான பயிற்சியாகும். இத்தகு முயற்சியாலும் பயிற்சியாலும் தான் சகிப்புத்தன்மையை பெற்றிட இயலும். சகிப்புத்தன்மைக்கும் ஒரு கால அளவு இல்லையா என்கிற கேள்வி எழும். அது தனிநபரின் தன்னாளுமையை பொறுத்தே அமையும். ஒருவரின் தன்னுரிமையும் தன் மதிப்பும் பாதிக்கும் வகையில் அவற்றால் ஏற்படும் சேதங்களையோ இழப்புகளையோ தாங்கும் திறன் எவ்வாறு உள்ளது என்பதை பொறுத்தே சகிப்புத்தன்மைக்குரிய கால அளவு அமையும். தாங்கும் திறன் அல்லது கையாளும் திறன் போன்றவை ஒருவரின் தன் ஆளுமையாகும். நெருக்கடிகளை எதிர்கொள்ளும் போது அவற்றை கையாளும் திறனிலிருந்து ஒருவரின் தன் ஆளுமையை அறிந்து கொள்ள இயலும். இத்தகு தன்னாளுமையை கொண்டே ஒருவரின் சகிப்புத்தன்மைக்கான காலவரம்பை தீர்மானிக்கலாம். பொதுவாக அடைய வேண்டிய இலக்கை எட்டும் வரையில் அல்லது அதற்கான சூழல் அமையும் வரையில் இடைக்காலத்தில் சூழும் நெருக்கடிகளை தாங்குவதற்குரிய கால அளவே சகிப்புத்தன்மைக்கான காலவரம்பாக அமையும். இத்தகைய காலவரம்புக்கேற்ப தனிநபரின் தாங்கும் திறனை பெருக்கிக் கொள்வது இன்றியமையாத தேவையாகும். அதாவது அமைப்பையும் அதன் இலக்கையும் முதன்மையாக கொண்டு நேர்மறையான சிந்தனைகளை உள்வாங்குவதும் நேர்மறையான நடைமுறைகளை கையாளுவதும் போன்ற தொடர் முயற்சியாலும் பயிற்சியாலும் தாங்கும் திறன் உள்ளிட்ட தன்னாளுமையை பெருக்கிக் கொள்ளுதல் வேண்டும். சகிப்புத்தன்மையை பெருக்குவதே தன்னாளுமையை பெருக்குவதாகும். சகிப்புத்தன்மை என்பது அறியாமையாலும் இயலாமையாலும் வெளிப்படும் வலுவில்லா இயல்பு அல்ல. அமைப்புக்காக, மக்களுக்காக, எட்ட வேண்டிய இலக்கிற்காக தன் உரிமையை தன் மதிப்பை விட்டு கொடுத்து வளர்த்தெடுக்கும் வலுமிக்க தன்னாளுமை பண்பு ஆகும். இதற்கு நேர்மறையான சிந்தனைகளை உள்வாங்கும் தொடர் முயற்சியும் நேர்மறையான அணுகுமுறைகளை கையாளும் தொடர் பயிற்சியும் தவிர்க்க இயலாத தேவைகளாகும். அவமதிப்பை பொறுத்தேனும் அமைப்பு நலன் காப்போம். சகிக்கும் ஆற்றலினை தொடர்ச்சியான பயிற்சியினால் வளர்ப்போம். நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் தளத்திற்கு நேரடியாக வந்து சேர சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.